அவங்க வழியாக அல்லாஹ் நமக்கு நிறைய பாடங்களை சொல்றான், நிறைய படிப்பினைகளை சொல்றான். ஆனா அது சில நிமிடங்களுக்கு, சில நாட்களுக்கு அந்த பாடம் நம்முடைய மனதுல பசுமையா நிக்குது. ஒரு சில நாட்களுக்கு பிறகு நாம எல்லாருமே இந்த பாடத்தை மறந்துடுறோம். இப்ப நம்மளை விட்டு இறந்து போனவங்க நம்முடைய நெருங்கிய உறவுக்காரங்களா இருந்தாங்க அப்படின்னா அவங்களுடைய இழப்பு நமக்கு ஒரு பெரிய துன்பத்தை, கவலையை நமக்கு தருது. சிறிது நேரத்துக்கு தருது. அவங்களுடைய நெருக்கத்தை பொறுத்து, அவங்களால நாம அடைஞ்ச பயனை பொறுத்து, அவங்களுக்கும் நமக்கு இடையில இருந்த உறவை பொறுத்து அது சில நிமிடங்களோ சில மணி நேரங்களோ அல்லது சில நாட்களோ நீடிக்குது. அதுக்கு பிறகு நாம அவங்களை குறித்து மறந்துடுறோம், நம்ம இயல்பான வாழ்க்கைக்கு மாறிடுறோம். ஆனா இந்த நேரத்துல நமக்கு எழக்கூடிய அந்த அந்த உணர்வுகளை, அந்த சிந்தனைகளை யாரு கரெக்டா பற்றி பிடிச்சுக்கிறாங்களோ அவங்க தங்களுடைய வாழ்க்கையின் இறுதி வரைக்கும் அந்த உணர்வோட பயணிச்சிடலாம். நாம அந்த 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 பற்றி பிடித்தெல்லாம் பல பேருக்கு தவிர்க்க முடியாத, சாத்தியப்படாத ஒன்னா இருக்குது. இந்த மரண நேரத்தின் வழியாக அல்லாஹ் நமக்கு சொல்லக்கூடிய பல செய்திகள்ல முக்கியமான ஒரு செய்தி என்னன்னு கேட்டா, இந்த உலகம் நிலையானதுன்னு நினைக்காதீங்க, அவ்வளவுதான் இந்த உலகம். போனவங்க நமக்கு சொல்ற முக்கியமான செய்தி அவ்வளவுதான், நாங்க போயிட்டோம் அவ்வளவுதான், நாங்க முன்னாடி போயிட்டோம், நீங்க எல்லாம் பின்னாடி வர போறீங்கன்ற செய்தியை தான் நமக்கு அவங்க சொல்லாம சொல்லிட்டு போயிருக்கிறாங்க. இந்த செய்தி தான் நமக்கு இறைவன் திருமறை குர்ஆன் வழியாக சொல்லுகிற மிக முக்கியமான ஒரு செய்தி. இந்த செய்தி நம்மளோட உள்ளத்துல ஆழமா பதிஞ்சுது அப்படின்னா இன்னைக்கு நாம வாழ்ந்துகிட்டு இருக்கிற வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றம் வரும். அந்த உணர்வு இல்லாத காரணத்தினாலதான் இந்த உலக வாழ்க்கையில நம்ம எவ்வளவோ சண்டைகள், பூசல்கள், மனக்கசப்புகள், போட்டிகள், பொறாமைகள், கர்வம், ஆணவம், நீனா நானா, எத்தனையோ வகைகள்ல குடும்பத்தில இருந்து, சமூகத்தில இருந்து, அமைப்புகளுக்கு மத்தியில இருந்து, நாம செய்யக்கூடிய தொழில் துறைகள்ல இருந்து, நாம சந்திக்கக்கூடிய மனிதர்கள்ல இருந்து எல்லா இடங்களையும் ஒரு வகையான போட்டியும், ஒரு வகையான இறுக்க மனப்பான்மையும், ஒரு வகையான பொறாமையும், கர்வமும், ஆணவமும் உலகம் முழுவதும் அப்படி தலைவிரிச்சு ஆடு. ஆனா இப்ப அந்த ஆணவம் எல்லாம் இப்ப உள்ள போச்ச பிறகு இப்ப எங்க போச்சு அந்த ஆணவம் எல்லாம்? அதையும் சேர்த்து தானே முன்னோர் போச்சிருக்கிறோம். ஒரே ஒரு வசனம் திருக்குர்ஆன், இந்த ஒரு வசனத்தை நீங்க இந்த மனசுல ஏந்திக்கிங்க. அதை உங்களுடைய இந்த நாள் முழுக்க நீங்க சிந்திச்சு பாருங்க. உண்மையிலே அந்த வசனம் சொல்லக்கூடிய செய்தியை நாம மனசுல ஏந்திக்கிட்டோம் அப்படின்னா இப்ப நமக்கு ஏற்படக்கூடிய உணர்ச்சி இருக்கு பாத்தீங்களா? நம்முடைய தாயோ அல்லது சகோதரியோ சகோதரனோ வாப்பாவோ உம்மாவோ உறவுகளோ நம்மளை விட்டு போன உடனே ஏற்பட்ட அந்த மன உணர்வு இருக்கு பாத்தீங்களா? அது அல்லாஹ்வுடைய கிருபையினால தொடர்ந்து கடைசி வரைக்கும் நமக்கு நீடிக்கும். அல்லாஹ் சொல்றான், இன்னமா மசலுல் ஹயாத்தி துன்யா, இந்த உலக வாழ்க்கைக்கு உதாரணம் என்ன தெரியுமா? இந்த உலக வாழ்க்கைக்கு நாம எவ்வளவு உதாரணம் சொல்றோம். உலக வாழ்க்கை எப்படிப்பட்டது, அப்படிப்பட்டது, அது ரொம்ப சிறப்பானது, அது ஒரு பெரிய போராட்டம், அது ஒரு பெரிய போட்டி, அதுல யாரு ஜெயிக்கிறான்னு பார்க்கணும், இப்படி நிறைய நம்ம உதாரணங்களை சொல்றோம். அல்லாஹ் படைச்சவன் சொல்ற ஒரு உதாரணத்தை பாருங்க. இன்னமா மசலுல் ஹயாத்தி துன்யா, இந்த உலக வாழ்க்கைக்கு உதாரணம் என்பது கமாயின் அன்சல் நாகும் என சமா, வானத்திலிருந்து நாம இறக்குற மழை தான் அதற்கு உதாரணம்.
அந்த மழை என்ன பண்ணுது? ஃபக்தலத பிஹி நபாத்துல் அருள் மிம்மா யௌகுலுன் நாஸ் வல் அன்ஆம். அந்த வானத்திலிருந்து பொழியக்கூடிய மழை பூமிக்கு வருகிறது. பூமியில வந்து அது இந்த பூமியை வந்து அடைகிறது. பச்சை பசுமையான மரங்களை செடிகளை வந்து அடைகிறது. மிம்மா யௌகுலுன் நாஸ் வல் அன்ஆம், கால்நடைகளும் மனிதர்களும் சாப்பிடுகிற இந்த தாவரங்களுக்கெல்லாம் அது நீராக வந்து பாய்கிறது. ஹத்தா இதா அகதத்தில் அருள் ஜுகுருஃபஹா வஸ்ஸையனத். அப்படியே அந்த தண்ணி பாஞ்சு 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 அந்த செடிகளும் அந்த கொடிகளும் அந்த மரங்களும் அப்படியே வளர்ந்து செழித்து நல்ல அலங்காரம் பெற்று நல்ல கனிகளை கொடுத்து பார்ப்பதற்கே பிரகாசமா ஒரு பெரிய ஒரு பெரும் மாந்தோட்டம் வச்சிருக்கிறார். மாந்தோட்டத்துல மழை வந்து பெய்யுது. அந்த மழையினால மாந்தோட்டம் நல்லா வளருது, நல்ல பூக்கள் பூக்கிறது, காய்கள் கனிகளாக அப்படியே பழுகி பெருகி வஸையனத் அப்படியே அலங்காரம் பெற்று ஹத்தா இதா அகதத்தில் அருள் ஜுகுர்ஃபஹா வஸையனத் வலன்ன அஹ்லுஹா அன்னஹும் காதிரூன அலைஹா. அந்த பூமிக்கு உரிமையாளர் நினைக்கிறாரு, நம்ம இந்த சொத்தின் மீது நமக்கு ஒரு பெரிய அதிகாரம் இருக்குது, ஒரு பெரிய ஆற்றல் இருக்கிறது, நாம எல்லாத்தையும் அறுவடை பண்ணி பெரிய காசு சம்பாதிச்சு ஒரு பெரிய ஆளா மாற போறோங்கிற மாதிரி இந்த சொத்தின் மீது இந்த வருமானத்தின் மீது நமக்கு ஒரு பெரிய சக்தி ஆற்றல் இருக்கிறது என்று அவர் எண்ணுகிற பொழுது வலன்ன அன்னஹும் காதிரூன அலைஹா அத்தாஹா அம்ருனா லைலன் அவ் நஹாரன். அவர் அப்படி நினைச்சுக்கிட்டு இருக்கிற நேரத்துல காலையிலேயோ சாயங்காலமோ நம்முடைய கட்டளை அந்த பூமியை நோக்கி வருகிறது. வலன்ன அஹ்லுஹா அன்னஹும் காதிரூன அலைஹா அத்தாஹா அம்ருனா லைலன் அவ் நஹாரன் ஃபஜஅல்நாஹா ஹஸீதன் கஅல்லம் தகன பில்லம். அவர் நம்ம பெரிய ஆளாயிட்டோம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிற நேரத்துல அதை அறுவடை செஞ்சு அதனுடைய பயனை அனுபவிப்பதற்கு முன்பாக நம்முடைய கட்டளை பூமியை வந்து அடைகிறது. ஹசீதன், நாம் அதை அறுக்கப்பட்டதாக ஆக்கி விடுகிறோம். கல்லம் தகனபில்லாம், நேற்றைக்கு அங்கே இருந்ததற்கான சுவடே இல்லாமல் ஆக்கி விடுகிறோம். கதாலிக்கு நுஃபஸ்ஸிலுல் ஆயாத் லிகௌமி யதஃபக்கரூன். சிந்திக்கிற மக்களுக்கு இப்படித்தான் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தன் உதாரணங்களை தெளிவுபடுத்துகிறான். நல்ல யோசிங்க, நல்ல பிரம்மாண்டம் அப்படியே எல்லாம் வளர்ந்து சிறப்பு அப்படியே பெருமையும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் வருகிற தருணத்துல அல்லாஹ் பயன்படுத்துற வார்த்தையை பாருங்க, ஹசீதன், அறுக்கப்பட்டதாக. நம்ம தமிழ் மொழியில லோக்கல் லாங்குவேஜ் அப்படியே அறுத்து எரிஞ்சிட்டான் நம்மள. அதே மாதிரி சொல்லாத நல்லா பயன்படுத்துகிறான். ஹசீதன், அறுக்கப்பட்டதாக. எந்த அளவுக்கு அறுக்கப்பட்டது? அல்லம் தகனபில்லாம். நேத்தைக்கு இங்க இப்படி ஒண்ணு இருந்துச்சா அப்படின்னு கேட்டா அப்படி சொல்லவே முடியாது. அது மாதிரி ஆக்கிடுவான். இப்படிதான் உலக வாழ்க்கை பாத்துக்க. நல்ல யோசிங்க, நாம அந்த நிலையில தான் இருக்கிறோம். ஆனா நம்மளுக்கு அந்த சிந்தனை வர மாட்டேங்குது. நம்மள முன்னோர்களை வச்சு சிந்திங்க. இப்ப நம்ம குடும்பத்துல நம்முடைய தந்தையை பத்தி நமக்கு தெரியுது, தாயை பத்தி தெரியுது. இன்னும் ஒருபடி மேலாய் போய் இன்னும் சிலருக்கு தந்தையை பத்தி தெரியுது, நன்னாவை பத்தி தெரியுது, நன்னியை பத்தி தெரியுது. அதுக்கு முந்தின தலைமுறையை பத்தி கேட்டா எத்தனை பேருக்கு தெரியுது? ஆனா அதுக்கு முந்தைய இந்த உலகத்துல வாழ்ந்தாங்க தானே, அவங்க வழியா தானே நம்ம வந்திருக்கிறோம், அவங்க இல்லாம நம்ம இல்ல தானே. நமக்கு முன்னாடி 2 தலைமுறை போயிருக்கு, 3 தலைமுறை போயிருக்கு, 100 தலைமுறை போயிருக்கு, 1000 தலைமுறை, எத்தனை தலைமுறை போயிருக்குன்னே தெரியாது. எவ்வளவோ பேர் வாழ்ந்துட்டு போயிட்டாங்க. இப்ப நம்ம கடைசியா மிச்சம் இருக்குது நாம. இப்போ நமக்கு முன்னாடி வாழ்ந்துட்டு போனா நம்ம அத்தாமா விட்டுருங்க, அதுக்கு முந்தின தலைமுறையை பத்தி இந்த உலகத்துல அவங்களுக்கு இந்த உலகத்துக்கு இன்னைக்கு என்ன தொடர்பு?
இன்னைக்கு அவங்களுடைய உலகத்தை, இன்னைக்கு அவங்களுக்கு நமக்கு என்ன தொடர்பு? கல்லம் தகனபில்லம், நேத்தைக்கு எப்படி ஒரு ஆள் இருந்தாங்களா அப்படின்னு பேசுறதுக்கு யாருமே இல்லை. பிள்ளைங்க இருக்கிற வரைக்குமாவது எங்க அத்தா அப்படி பேசுவாரு, எங்க அம்மா அப்படி பேசுவாங்க, எங்க அம்மா அப்படி சிரிப்பாங்க, எங்க அம்மா அப்படி பண்ணுவாங்க அப்படின்னு பிள்ளைங்க பேசுறதுக்கு பிள்ளைங்க உயிரோடு இருக்கிற காலம் வரைக்கும் அந்த பேச்சு கொஞ்சம் கொஞ்சமா மிச்சம் இருக்கிறது. பிள்ளைங்களும் மூத்தா போயிடுச்சுன்னா கல்லம் தகனபில்லம், நேத்தைக்கு இருந்ததுக்கான சுவடே இல்லை. இப்ப நாளைக்கு நாம அப்படித்தான் ஆக போறோம். நாம இன்னைக்கு மூத்தா போயிட்டா அடுத்து ஒரு 10 ஆண்டுகளுக்கு நினைக்கப்படலாம், 20 ஆண்டுகளுக்கு நினைக்கப்படலாம். ஒரு பெரிய சமூகத்திற்கான சேவையை செஞ்சுட்டு போனவரா இருந்தா ஒரு 50 ஆண்டுகளுக்கு நினைக்கப்படலாம், ஒரு 100 ஆண்டுகளுக்கு கூட நினைக்கப்பட்டு விடலாம். அதுக்கு பிறகு என்ன? ஒண்ணுமே இல்லையே. அப்ப ஒண்ணுமே இல்லாம போற இந்த உலகத்துல, இந்த உலகத்துக்காகத்தான் இவ்வளவு கோபமா? இப்ப இந்த நிமிஷத்துல யோசிங்க, நம்ம எத்தனை பேரோடு கோபத்தோடு இருக்கிறோம், எத்தனை பேரோடு சண்டையிட்டுக் கொண்டிருக்கிறோம், எத்தனை பேரோடு முரண்பட்டு இருக்கிறோம். எந்த அளவிற்கு அந்த முரண்பாடு நம்முடைய உள்ளத்தை இறுக்கி போய் கிடக்குதுன்னு சொன்னா, அவர் இந்த உலகத்தை விட்டு போயிட்டாருன்னு தெரிஞ்சதுக்கு பிறகு கூட அவரை எட்டி பார்க்க முடியாத இருகள் எல்லாம் நம்மிடத்துல இருக்கிறது. அவர் போயிட்டாரு, அவருக்கு நமக்கு 1000 சண்டை பகை ஓகே தான், வாழுகிற காலத்துல எவ்வளவு பிரச்சனை பஞ்சாயத்து ஓகே, ஆனா இன்னைக்கு போயிட்டார்ல, இனிமே என்ன பகை? ஆனாலும் அந்த பகையை விட்டு வெளியே வர முடியலன்னா, அவர் மூத்தா போனதுக்கு பிறகு கூட அவர் மேல உள்ள பகையிலிருந்து என்னால வெளியே வர முடியலட்டி நான் என்ன ஒரு முஸ்லீம்? நபிகளார் சொல்றாங்க, லாத்த ஹாசது வலாத்த பாகது வலாத்த தாபரு வ கூனு இபாதல்லாஹி இஹ்வானா. ஒருத்தருக்கு ஒருத்தர் பொறாமப்பட்டு அலையாதீங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் கோவப்பட்டுக்கிட்டு கிடக்காதீங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறாதீங்க. கூனு இபாதல்லாஹி இஹ்வானா, அல்லாஹ்வுடைய அடியார்களே நீங்கள் சகோதரர்களாயிருங்க. அதான் இந்த உலக நம்ம வாழ்ற வாழ்க்கைக்கும் சந்தோஷமா போயிரும். வாழ்ந்து முடிச்சதுக்கு பிறகு அல்லாஹ்விடத்துல போய் நிற்கும் போது சந்தோஷமானதாக மாறிடும். அதனால இந்த நேரத்துல இந்த சிந்தனை அல்லாஹ் சொல்லுகிற அந்த ஒற்றை செய்தி, ஃபஜஅல்நாஹா ஹசீதன் கஅல்லம் தக்ன பில் அம்ஸ், அறுக்கப்பட்டதாக ஆக்கி விடுவோம். நேற்றைக்கு அங்க இருந்ததற்கான எந்த சுவடும் இல்லாததை போல மாற்றி விடுவோம்னு சொல்றாங்க. அதுபோல ஆகிவிடக்கூடிய வாய்ப்பில் அதன் ஓரத்தில் அதன் நிழலில் நின்று கொண்டிருக்கிற நாம் அந்த சிந்தனையோடு இந்த இடத்திலிருந்து கலைந்து செல்வோம். இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் நாடி மரணம் வரைக்கும் அந்த சிந்தனையை உள்ளத்துல பதிய வச்சு நம்முடைய வாழ்க்கையை மாற்றிக்கொள்வதற்கு முயற்சிப்போம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் எல்லோருடைய பாவங்களையும் நம்மை விட்டு இறந்து சென்ற நல்லோருடைய பாவங்களை மன்னித்து அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.